இந்த வீடியோ பதிவில் இன்றைய நாள் 18/9/2024 புதன்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு, அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாள் புதன்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு பகல் மணி 12 மணி 51 நிமிடம் வரை, இன்று பகல் மணி 12 மணி 51 நிமிடம் வரை பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வந்து வருகிறது. உங்களுடைய பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு தமிழ் எழுத்துக்கள் ஆரம்ப எழுத்துக்கள் என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கணும்னு பார்த்தோம் அப்படின்னா, ஷே அல்லது ஷோ அல்லது தா அல்லது தி. அதாவது வந்து ஷே அப்படின்னா வடமொழி சே, ஷோ அப்படின்னாலும் வடமொழி ஷோ. பக்கத்தில் லெட்டர்ஸ் வரும், பார்த்து கவனமாக பார்த்து அதன்படி பேர் வச்சுக்கோங்க. அப்போ இதனுடைய ஆங்கில விளக்கம் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தை ஆங்கிலத்தில் வந்து பூர்வ பத்ர படா அப்படின்னு அழைக்கிறார்கள். அதாவது வந்து ராசி மீன ராசியை பைசஸ் என்று அழைக்கிறார்கள். அப்போ இந்த நட்சத்திர ராசியில் ஆங்கில எழுத்துக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, வடமொழி ஷே அப்படின்னா ஆரம்ப எழுத்து SHE என்று வர வேண்டும். ஷோ அப்படின்னா ஆரம்ப எழுத்து SHO என்று வர வேண்டும். இப்போ இதே பெண் குழந்தையா இருந்தால் ஷோபனா அப்படின்னு வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த எழுத்து அந்த மாதிரி வைக்கணும் பேர்கள். அதே போல் வந்து தா அப்படின்னா DHA என்று ஆரம்பிக்க வேண்டும் ஆங்கிலத்தில். டி அப்படின்னா DHEE என்று ஆரம்பிக்க வேண்டும். அப்போ இன்றைய நாள் வந்து பகல் மணி 12 மணி 52 நிமிடத்திற்கு மேலே, பகல் மணி 12 மணி 52 நிமிடத்திற்கு மேலே உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வந்து வருகிறது. இன்று பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு செல்ல குழந்தைகளுக்கு பகல் மணி 12:52 நிமிடத்திற்கு மேலே உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வந்து அமைகிறது. அப்போ இந்த நட்சத்திரத்தில் ராசியில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வந்து சு து அல்லது வந்து வடமொழி ச அல்லது வந்து ஞா, ஞான அந்த ஞானவேல்னு வைப்பாங்க பார்த்தீங்களா, ஆரம்பத்தில் ஞா அப்படின்னு வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஞா அல்லது ஸ்ரீ. அப்போ ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வந்து வடமொழி ஷா அல்லது து அல்லது ஞா அல்லது ஸ்ரீ, இந்த 4 எழுத்து ஆரம்ப எழுத்து வர மாதிரி இந்த இன்றைக்கு வந்து 12:52க்கு மேலே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும். ஆரம்ப எழுத்துக்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி வந்து அமைகிறது.
அப்போ இதவே ஆங்கில அமைப்புகளில் வந்து எப்படி சொல்கிறாங்க உத்தரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னா உத்தர் பத்ர படா அப்படின்னு சொல்லி அழைக்கிறார்கள். உத்தர் பத்ர படா அப்படின்னா ஆங்கிலத்தில் தமிழில் வந்து உத்தரட்டாதி நட்சத்திரம் என்ற அர்த்தம். மீனராசி வந்து அஸ் யூஷுவல் பைசஸ் என்று மீனராசியை வந்து அழைக்கிறார்கள். அப்போ தமிழ் எழுத்துக்கள் மாதிரி ஆரம்ப எழுத்து ஆங்கில எழுத்து என்னென்ன எழுத்துக்கள் வர வேண்டும் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா ஷாக்கு வடமொழி ஷா, SHA, தூக்கு வந்து DHU, அதாவது ABCD அந்த டி, அதாவது வந்து DHU பக்கத்தில் ஸ்லைடில் வரும் பார்த்துக்கோங்க. DHU தூ அல்லது வந்து ஞா, ஞா அப்படின்னா GNA என்று ஆங்கிலத்தில் வர வேண்டும். அல்லது ஸ்ரீ SRI என்று வர வேண்டும் ஆரம்ப எழுத்து. இந்த மாதிரி 4 எழுத்துக்கள் ஆங்கில எழுத்துக்கள் வர மாதிரி இன்று பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு பேர் வைத்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து அவர்களையும் பயனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.